சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி, அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி.
காரியங்களை காரியப்படுத்துவது சக்திகள். எல்லா காரியங்களுக்கும் ஏதாவது காரணம் இருந்தாக வேண்டும். காரணமில்லாமல் காரியமில்லை. காரியத்தை சக்திகள் என்றும் அந்த காரியங்களுக்கு காரணமாய் உள்ள சத்தர்கள் என்றும் விளங்குகின்றார்கள். சக்திகளை இயக்குகின்றவர்கள் சத்தர்களாவார்கள். செயல்பாடுகளை ஆற்றுவிக்கும் சக்திகள் அனைத்துக்கும் அவர்களை நடத்துவிக்கும் சத்தர்கள் உண்டு. அப்படி உள்ள எல்லா சக்திகளும் சத்தர்களும் குறைவின்றி செழித்திட எல்லா இடத்திலும் எல்லா ஜீவர்கள் அகத்திலும் புறத்திலும் எல்லா திசைகளிலும் விளங்குகின்றவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்.